தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருமாவளவன் யாருக்கு துணை போகிறார்? திருமாவளவன் யாருக்கு துணை போகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 1999ஆம் ஆண்டு விடுதலை சிறுத்தை கட்சியை திருமாவளவன் ஆரம்பித்தார். ஆதிதிராவிடர் வாக்குகளை காண்பித்துதான் தற்பொழுது திமுக, அதிமுக ஆகியவற்றின் மேல் சவாரி செய்து அரசியல் லாபம் அடைந்து வருகிறார். எம்எல்ஏ, எம்பி பதவி வைத்து வருகிறார். ஒரு முறை தமிழக சட்டசபைக்கும் 3 முறை பாராளுமன்றத்திற்கும் திருமாவளவன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆனால் சமீப காலமாக அவருடைய நடவடிக்கை ஆதிதிராவிடர்களை திமுகவிடம் அடகு வைத்து அரசியல் ஆதாயம் அடைவதாக காட்டுகிறது. வேங்கை வயல் சம்பவம். வேங்கை வயல் ஆதிதிராவிடர் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் மலம் கொட்டப்பட்டது, மலம் கலக்கப்பட்டது. 2 ஆண்டு காலமாக திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. திருமாவளவன் ஒரு போராட்டம் கூட நடத்தவில்லை. திமுக அரசுக்கு அழுத்தம் கூட கொடுக்கவில்லை. ஆனால் திமுகவின் தோழமை கட்சியாக உள்ளார். நாங்கள் திமுகவின் தோழமை கட்சி, எதிரி கட்சி அல்ல என்று அவர் தெரிவித்தார். அதாவது வேங்கை வயல் பிரச்சனையை கையில் எடுத்து போராட வேண்டும் என்று சொன்னால் எதிர்கட்சியாக இருந்தால் போராடுவோம், நாங்கள் கூட்டணி கட்சி தான், ஆகையால் அழுத்தம் கொடுப்போம் என்று சொல்லாமல் சொன்னார். கடந்த 2 ஆண்டு காலமாக திமுகவிற்கு இவர் அழுத்தம் கொடுக்கவே கிடையாது. ஆனால் 2.5 ஆண்டு காலம் கழித்து தற்பொழுது திமுக அரசின் காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்த 2.5 ஆண்டு காலமாக ஒரு குற்றவாளியை கூட விசாரித்து நீதிமன்றத்தில் நிறுத்தாத இந்த காவல்துறை தற்பொழுது பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியாக்கி அவர்கள் மேல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. அதாவது ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்த 3 பேர்தான் அந்த குடிநீர் தொட்டியில் மலத்தை கலக்கினார்கள், சாதி பிரச்சனை அல்ல, தனிப்பட்ட பிரச்சனை என்று திமுக அரசின் காவல்துறை தெரிவிக்கிறது. ஆனால் திருமாவளவன் சிபிஐ விசாரணை தானாக முன்வந்து கொடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொள்கிறார். அதாவது சிபிஐக்கு மத்திய அரசுக்கு இவர் கோரிக்கை வைக்கணும். ஆளுகின்ற திமுக அரசு இந்த தவறை செய்திருக்கிறது, பட்டியல் சமூகத்துக்கு எதிராக திமுக அரசு இந்த கொடுமையை இழைத்துள்ளது, சிபிஐ விசாரிக்க வேண்டும், திமுக அரசின் காவல்துறை மேல் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, அந்த குற்றப்பத்திரிகையை அரசு ஏற்கக்கூடாது, சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு பதிலாக மாநில அரசுக்கு இவர் அழுத்தம் கொடுக்கிறார். அதாவது சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று. மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்தால் மத்திய அரசு தானாக முன்வந்து சிபிஐ விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளும். ஆனால் மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிறார். மாநில அரசு கண்டிப்பாக சிபிஐ விசாரணைக்கு மாற்ற உத்தரவிடாது. அது மட்டும் உண்மை. ஏன்னா நாங்கள் மாநில சிபிசிஐடி நல்லா தான் தெளிவாக தான் விசாரிச்சிருக்காங்க, உண்மையாக தான் விசாரிச்சிருக்காங்க, சிபிஐ விசாரணை தேவையில்லை, இதுவே போதும் அப்படின்னு சொல்லி தான் மாநில அரசு சொல்லும். ஆனால் இவர் வேங்கை வயல் மக்கள் மேல், ஆதிதிராவிடர் மக்கள் மேல், பட்டியல் சமூகத்து மக்கள் மேல், பறையர் சமூகத்து மக்கள் மேல் உண்மையாக அக்கறை இருந்தால், கரிசனம் இருந்தால் இந்த வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்ட பிரச்சனையை சிபிஐ விசாரணை வேண்டும் என்று மத்திய அரசுக்கு கோரிக்கை வைக்க வேண்டும், பாராளுமன்றம் முன் போராட்டம் நடத்த வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு இவர் வந்து ஏதோ வெளி உலக அரசியலில் பேசுகிறாப்புல, சீமானை பற்றி பேசுகிறது, பாஜகவை பற்றி பேசுகிறது, கூட்டணி கட்சிகளை பற்றி பேசுகிறது, பொது பிரச்சனைகளை பற்றி பேசுகிறது, அதை தான் பேசிக்கிட்டு இருக்காப்புல. நீங்கள் எதை சொல்லி கட்சி ஆரம்பிச்சீங்க? உங்கள் கட்சியோட கொள்கை என்ன? பட்டியல் சமூகத்தினர் தானே, ஆதி திராவிடர் தானே பிரச்சனை, ஆதி திராவிடர் வாக்குகளை காமிச்சு தானே அரசியல் நடத்துகிறீங்க, அரசியல் ஆதாயம் நடத்துகிறீங்க. அப்போ அந்த அரசியல் ஆதாயம் அடைகிற நீங்கள் அந்த ஆதி திராவிடர் மக்கள் பிரச்சனையில் வந்து கவனம் செலுத்தணுமா இல்லையா? ஏன் கவனம் செலுத்தலை? ஏன் நீங்கள் கண்டுக்காமல் இருக்கீங்க? யாருக்கு துணை போகிறீங்க? நீங்கள் யாருக்கு துணை போகிறீங்கன்னு சொல்லி கேட்டால், அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்தாங்க பார்த்தீங்களா ஆதிக்க சாதியினர், அவங்களுக்கு துணை போகிறாப்புல இந்த திருமாவளவன். திருமாவளவன் இந்த வேங்கைவயல் பிரச்சனையை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்காவிட்டால் அது அந்த குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்த அந்த ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் திருமாவளவன் துணை பெறார். அதுதான் உண்மை. திமுக அரசிடம் கோடி கோடியாக பெட்டி வாங்கிக்கிட்டு திருமாவளவன் இன்றைக்கு ஆதி திராவிடர்களை திமுகவிடம் அடகு வைத்து விட்டார் என்பது உண்மை. வேங்கை வயல் மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆதி திராவிட சமூகத்தின் மக்கள், பட்டியல் சமூகத்து மக்கள், பறையர் சமூகத்து மக்கள் திருமாவளவனை புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவிடம் கோடி கோடியாக கமிஷன் வாங்கி கொண்டு, பெட்டி வாங்கி கொண்டு இன்னைக்கு ஆதி திராவிடர் மக்களை அந்தரத்தில் விட்டுட்டாப்புல. அதுதான் உண்மை. இன்னைக்கு ஆதி திராவிடர் மக்களுக்கு போராடுற எந்த ஒரு அமைப்பு முழுசாக எடுத்து போராட போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு இங்கே அரிட்டாப்பட்டியில் வந்து மேலூர் கிராம மக்கள் போராடினாங்க, அவங்களுடைய போராட்டம் வெற்றி அடைஞ்சிச்சு. இன்றைக்கி அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து பண்ணாங்க. அதே மாதிரி வேங்கை வயல் மக்கள் தங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் யாரையும் நம்பாமல் தாங்களே போராட்ட களத்தில் குதித்தால் தான் நீதி கிடைக்கும், இல்லாவிட்டால் நீதி கிடைக்காது. திருமாவளவன் ஆதிக்க சாதிகளுக்கு துணை போய் விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும்.